Welcome back to our channel Manakkar Aasiriyar YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, அரசு பொதுத் தேர்வு மார்ச் 2025க்கு தமிழில் என்னென்ன முக்கியமான குருவினா, சிறுவினா, நெடுவினா படிக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. 11th standard students உங்களுடைய பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு இப்போ படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ எப்பவும் பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு 1 மந்த் இருக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா 15 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து அப்டேட் பண்ணுவோம். 11th students public examination March April 2025க்கு என்னென்ன முக்கியமான கொஷின் வந்து படிக்கணும் அப்படின்னு. ஸோ அதான் இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். இதெல்லாம் இருக்கிறத நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து இதையே ரிவைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதில் இருந்தால் கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு குருவினா பார்க்கலாம். முக்கியமான குருவினாக்கள் உரைநடை பகுதியில் 3 × 2 6. கோட்டை என்னும் சொல் திராவிட மொழிகளிலிருந்து எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளது? பிரான்சிஸ்கோ ஓவியங்கள் பற்றி கற்றோலி கோவில்கள் குறித்து நீவிர் அறிவனையாவை. தமிழ்நாட்டின் மாநில மரம் குறிப்பு வரைக. பேச்சு மொழி எழுத்து மொழியினை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டில் சக்தி மிக்கது ஏன்? இது ஒரு முக்கியமான வினா. ஸோ கண்டிப்பாக 11ஆம் வகுப்பு மாணவர்கள் நம்ம பொதுத் தேர்வு மார்ச் ஏப்ரல் 2025க்கு அப்லோட் பண்ணக்கூடிய கொஸ்டின் பேங்கில் இருந்த கொஸ்டின்ஸ் 100% உங்களுக்கு கேட்பாங்க. நல்லா படித்து வச்சுக்கோங்க. நாட்டுப்புறத்திலும் பட்டணத்திலும் சிறந்து விளங்குவதாக தாகூர் எவற்றை கூறுகிறார்? நாளைக்குள் திணிக்கும் மருந்து போல் என்னும் ஓமையினை ஜீவானந்தம் பேச்சுடன் ஒப்பிடுக. முக்கியமான சிறுவினாக்கள் பொறுத்த வரைக்கும் உரைநடையில் வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா, காரணம் கூறு. 2 × 2 4 அப்படி கேட்பாங்க. ஜீவாவின் பேச்சு நடை குறித்து சுந்தர ராமசாமி கூறுவனையாவை ரொம்ப முக்கியம். ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம் தருக. மழை மனித வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ளது என்பதை எடுத்துக்காட்டுடன் விளக்குக, ரொம்ப முக்கியம். திராவிடர்களின் மலை குடியிருப்புகள் பற்றி எழுதுக. அனந்தரங்கன் ஒரு வரலாற்று ஆசிரியர் என்பதை பாடப்பகுதி வழி விளக்குக. அதுக்கு கீழே என்னுயிர் தமிழ்மொழி என்பேன் என்னும் தலைப்பில் நீவிர் கொண்டுள்ள மொழிப்பற்றினை எழுதுக. தாமசிகம் என்றால் என்ன? சமண பள்ளிகளும் பெண் கல்வியும் குறிப்பு வரைக, ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா கலைச்சொல்லாக்கத்திற்கான அதிகாரத்திற்கும் உள்ள வேறுபாடு நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமான குருவினாக்கள் பொறுத்த வரைக்கும் செயல் பகுதி 2 மதிப்பெண் வினா. காவடி சிந்து என்பது யாது? 3 × 2 6. சாழல் விளக்குக. உழைப்பாளர்களின் தோல் வலிமையால் விளைந்தவன யாவை? மருந்து எது? மருந்து மரமாக இருப்பவர் யார்? தமிழர்கள் புகழையும் பழியினையும் எவ்வாறு ஏற்றதாக புறநானூறு கூறுகிறது? ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா இனமொழி குறித்து இராசூல் கம்சதேவ் பார்வையினை குறிப்பிடு. பாயிரம் பற்றி நீங்கள் அறியும் கருத்துக்கள் யாது? எதிராய் குருவிகள் எங்கே போயின தொடரில் பொருள் யாது? அதே மாதிரி வளரும் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி காற்றின் தீராத பக்கங்களின் எது எதனை எழுதி சென்றது? சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் யாவை? மதினா நகரம் மாளிகை நகரம் என்னும் கூற்றினை உறுதிப்படுத்துக, முக்கியமான வினா. தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து என்பதை விளக்குக. மாசில்லாத உயர்தமிழ் பற்றி பாரதிதாசன் கூறும் கருத்துக்களை எழுதுக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான சிறுவினாக்கள் 4 மதிப்பெண் வினாக்கள் இது. வாய்க்காலின் சிறப்புகளாக குறிப்பிடுவன யாவை?
உயர்தமிழை உயிரென்று போற்றுமீன் இடஞ்சுற்றி பொருள் விளக்கம் தருக. நூல் ஒன்றின் முகவரியில் இடம்பெற வேண்டுவனாக நன்னூல் எவற்றை குறிப்பிடுகிறது? நூல் ஒன்றின் முகவரியில் இடம்பெற வேண்டுவனாக நன்னூல் எவற்றை குறிப்பிடுகிறது? ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சலசவாயில் செங்கையில் பாயும் இடஞ்சுற்றி பொருள் விளக்குக. தமிழக பெண்கள் பாடிக்கொண்டே விளையாடும் போது வெளிப்படுத்தும் மேன்மையான கருத்துக்களை திருச்சாழல் உணர்த்துவன யாவை? சிங்கி பெற்ற பரிசு பொருட்களாக குற்றால குறவஞ்சி கூறுவன யாவை? மாசில்லாத உயர்தமிழ் பற்றி பாரதிதாசன் கூறும் கருத்துக்களை எழுதுக. இது ஒரு முக்கியமான வினா. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11ஆம் வகுப்பு பப்ளிக் எக்ஸாமினேஷன் மார்ச் 2025, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 2025 படிக்கக்கூடிய மிக முக்கியமான 6 மதிப்பெண் வினாக்களுடைய தொகுப்பு இது. இதில் பார்த்தீங்கன்னா 6 மதிப்பெண் வினாக்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா செய்யுள், உரைநடை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துருக்கு. செய்யுள் பகுதி, உரைநடை பகுதி. பாரதிதாசனின் வழிநடை பாடல் காவடிச்சிந்து என்பதை அண்ணாமலையாரின் பாடல் வழி நிறுவுக. தலைவியின் இல்லற பாங்கினை பற்றி செவிலித்தாய் நற்றாயிடம் கூறுவன யாவை? பாரதிதாசன் ஒரு புரட்சிக்கவி என்பதை உதரவிதான பாத்திரம் வாயிலாக மெய்ப்பிக்க. திருமலை முருகன் பள்ளு கூறும் வடகரை தென்கரை நாட்டுப் பாடல்கள் இயற்கை வளங்களை விவரிக்கும். கல்லும் கதை சொல்லும் என்னும் தொடர் தஞ்சை பெரிய கோயிலுக்கு பொருந்துவதை விளக்கி எழுதுக. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் உள்ள வேறுபாடுகளை பட்டியலிடு. இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த தமிழர்களின் இருப்பிட பெயர்களும் இயற்கையோடு இணைந்து இருந்தன கூற்றினை மெய்ப்பிக்க. நீங்கள் மொழியினை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழி, எழுத்து மொழி எவ்வாறு உணர்கிறீர்கள் என்பதை விவரிக்க. சிதறிய கடிதங்கள் உணர்த்துவதும் கருத்துக்களை சிதறாது விளக்குக. வாடிவாசல் சிறுகதை எழுதுக. யானை டாக்டர் துணைப்பாடம் எழுதுக. பாரதியின் இதழாளர் இசைத்தமிழ் இருவர். ஸோ கண்டிப்பாக இந்த கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய கொஷின் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 38 மாவட்டத்தில் நடைபெற்ற வினாக்களுடைய தொகுப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ வாங்க அது பார்க்கலாம். ஸோ இந்த கொஷின் பேங்கும் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிட்டு போயிருங்க. 11ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு மார்ச் 2025 முக்கியமான வினாக்கள். 38 மாவட்டத்தில் நடந்த அந்த வினாத்தாளுடைய ஒரு தொகுப்பு தான். ஆஃப் இயர்லி நடந்திருக்கும், ஃபர்ஸ்ட் டிவிஷன், செகண்ட் டிவிஷன் அதெல்லாம் சேர்த்து ஒரு கொஷின் பேங்க் தான் இது. பெரும்புகழ் இலக்கணம் குறிப்பு வரைக. அதே மாதிரி பெருங்குளம் பேரவைத்தலம் புரட்சி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா பெருங்குளம் மட்டும் கேட்பாங்க, புணர்ச்சி விதி. அதே மாதிரி கருவிழி பரிசிலை சிறியான் பெருங்கடல் சொற்கள் புணர்ச்சி விதி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 50 ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும், இது நல்லா பார்த்துக்கோங்க. பகுபத உறுப்பிலக்கணம் ரொம்ப முக்கியம். அயர்ந்து எழுந்த நெருங்கி இறங்கி. ஓமை உருவகம் வேறுபடுத்துக. முற்றுப்புள்ளி வரும் இடங்கள் 2 குறிப்பிடு. அறிவினை புணர்ச்சி எழுதுக. இலக்கண குறிப்பு சுட சுட சலசல பயின்றனர் தொடங்கினர். எண்ணுமை தொடர்கள் 2 எழுதுக. மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள் எத்தனை அவையாவை? மொழிக்கும் முதலில் உள்ள எழுத்துக்கும் எத்தனை அவையாவை? கீழ்காணும் வடமொழி சொற்களை தமிழாக்கம் செய்க, ரொம்ப முக்கியம். சங்கீதம், வித்யா, மகாஜனம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கொஷின் பேங்கில் இருக்கக்கூடிய கொஷினும் நல்லா படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக 11th standard students உங்களுடைய பப்ளிக் எக்ஸாமினேஷன் மார்ச் ஏப்ரல் 2025க்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு இந்த கொஸ்டின் பேங்க்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே ஒரு ஐடியா தான். ஸோ கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய குருவினா, சிறுவினா, நெடுவினா எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இதிலிருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் எல்லாம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு வந்து ரிப்பீட் ஆகும். ஸோ மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, அரசு பொதுத் தேர்வு மார்ச் 2025க்கு வந்து ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து பார்த்தோன்னா நம்ம 11th English, maths, அதே மாதிரி ஜுவாலஜி, காமர்ஸ், இது எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொஷின் அடுத்தடுத்த வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பப்ளிக் எக்ஸாமினேஷன் மார்ச் ஏப்ரல் 2025 நீங்கள் எல்லாருமே நல்ல மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைவ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அந்த லைவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்ம கிளாரிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கலாம். தமிழ் பொறுத்த வரைக்கும் குருவினா, சிறுவினா, நெடுவினா நம்ம அப்லோட் பண்ண கொஸ்டின் பேங்க், அதாவது 11ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு மார்ச் ஏப்ரல் 2025 தமிழுக்கு நம்ம அப்லோட் பண்ண குருவினா, சிறுவினா, நெடுவினா இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு கொஷின்ஸ் எல்லாம் செட் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ அடுத்தடுத்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். அந்த அப்டேட்லாம் வரும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். பப்ளிக் எக்ஸாமினேஷன் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின் அப்டேட் பண்ணுவோம் 11த்துக்கு. Thank you.